Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மளிகை கடைக்கு தேவையான பொருளை எங்கே வாங்குறது, எப்படி வாங்குறது, யார் யாரை அப்ரோச் பண்ணால் நமக்கு பெஸ்ட்டான ப்ராடக்ட் கிடைக்கும் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கடைசியாக ஒரு 4 வீடியோ போட்டிருந்தோம். ஒரு மளிகை கடை ஆரம்பிக்கலாமா வேணாமா, ஆரம்பித்தா அதில் என்ன பெனிஃபிட் இருக்குது அப்படின்றத மாதிரி ஒரு 4-5 வீடியோ போட்டிருந்தோம். யாராவது மிஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் அந்த வீடியோ பாருங்கள். நீங்கள் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ் எல்லாமே உங்களோட இன்பாக்ஸ் வரும். ஸோ இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு மளிகை கடைக்கு தேவையான பொருளை எங்கே வாங்குறது அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். ஏற்கனவே லாஸ்ட் வீடியோ சொல்லியிருந்தோம், ஒரு கடை ஆரம்பிக்கிறது அப்படின்றது ஒரு டிஃப்ரெண்ட் லெவலில் இருக்கும் அப்படின்ட்டு. அதாவது ஒரு பெட்டி கடை ஆரம்பிக்கலாம், இல்லை ஒரு மிடில் லெவல் கடை ஆரம்பிக்கலாம், அப்படி இல்லைன்னா ஒரு சூப்பர் மார்க்கெட் ஆரம்பிக்கலாம், அப்படி இல்லைன்னா ஒரு டிமார்ட் லெவலில் ஆரம்பிக்கலாம். பேஸ்ட் ஆன் இன்வெஸ்ட்மெண்ட்டை பொறுத்து மாறும் அது. ஸோ நம்ம இப்போ எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு மிடில் லெவலில் இருக்கக்கூடிய ஒரு மளிகை கடை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ ஒரு மளிகை கடை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலே மோஸ்ட்லி பார்த்திங்க அப்படின்னா அரிசி, பருப்பு, எண்ணெய், காய்கறி, முட்டை, அப்புறம் வந்து பிஸ்கட் ஐட்டம்ஸ் இருக்கும், ஆயில் ஐட்டம்ஸ் இருக்கும், பேம்பர்ஸ் ஐட்டம்ஸ் இருக்கும், அதுக்கப்புறமேட்டு பார்த்திங்கன்னா சம்டைம்ஸ் ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ் இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு மிக்ஸ்டாக எல்லா ப்ராடக்ட்டுமே கவர் பண்ணுற மாதிரி ஒரு மளிகை கடை இருக்குது அப்படின்னா, ஸோ அவங்க வந்து யார் யாரெல்லாம் அப்ரோச் பண்ணி நம்ம பர்ச்சேஸ் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம பேசிக்காக ஒரு காய்கறி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, காய்கறி வந்து ஹோல்சேல் லெவலில் பண்ணுறவங்க மூட்டை மூட்டை எடுத்து நம்ம டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவாங்க. நம்ம வந்து அந்த ஹோல்சேல் கடையில் போய்ட்டு வாங்கலாம். ஓகேங்களா? ஹோல்சேல் கடையில் வாங்கலாம். நம்ம ரெகுலராக வாங்கும்போது நமக்கு வந்து கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணும்போது நமக்கு வந்து ரேட்டு கொஞ்சம் குறைச்சி கொடுப்பாங்க. அதுக்கு இந்த விவசாயம் அக்ரி ப்ராடக்ட் எல்லாத்தையுமே பார்த்திங்க அப்படின்னா நம்ம எங்கே வாங்கலாம்னா ஒரு சந்தையில் வாங்கலாம். இல்லை அப்படின்னா வந்து ஒரு அதுக்குன்னு தனியாக வச்சுருக்கக்கூடிய ஒரு ஏஜென்சியில் வாங்கலாம். ஸோ இப்போ சந்தை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பொதுவாக எல்லா ஊர்லேயுமே சந்தை அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். அப்படி ஒரு சந்தைன்னு போட்டு அந்த இடத்துல பொருள் போடும்போது நம்ம போய்ட்டு லைவாக அங்கே போய் பார்த்து, ஸோ எந்த மாதிரியான ப்ராடக்ட் நல்லா இருக்குது, பூண்டு வாங்கலாம், ஸோ எந்த மாதிரியான ப்ராடக்ட் நல்லா இருக்குது, அதோட குவாலிட்டி எப்படி இருக்குன்னு நம்ம லைவாக செக் பண்ணி நம்ம பல்காக வாங்கலாம். ஸோ பல்காக வாங்கும்போது நமக்கு வந்து கொஞ்சம் ரேட் வந்து கொஞ்சம் கம்மியாகவே வாங்கலாம். ஏன்னா அங்கே வந்து எல்லோருமே பார்த்திங்க அப்படின்னா வர்றவங்க எல்லாம் மோஸ்ட்லி பார்த்திங்க அப்படின்னா யார் உற்பத்தி பண்ணாங்களோ அவங்களே தான் வந்திருப்பாங்க சந்தையில். ஸோ அதனால் வந்து அவங்க வந்து ரொம்ப மார்ஜின் வச்சு கொடுக்க மாட்டாங்க. ஸோ இது வந்து பொருளோட கை மாற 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 தான் ரேட்டு வந்து ரொம்ப வித்தியாசம் வரும். ஸோ நம்ம நேராக அங்கே சந்தையில் போய் வாங்குகிறோம் அப்படின்னா கொஞ்சம் ரேட்டை அடித்து பேசி வாங்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி அக்ரி ப்ராடக்ட் எல்லாத்தையுமே நம்ம வந்து அங்கே போய் வாங்கலாம். நெக்ஸ்ட்டு இன்னொன்று பார்த்திங்க அப்படின்னா அந்த பால் பாக்கெட்டு, டீ தூள், காபி தூள், மேகி, பிஸ்கட்டு, பேம்பர்ஸ், இது எல்லாத்துக்குமே பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து ஒரு டிஸ்ட்ரிபியூட்டரையோ இல்லை வந்து ஒரு கம்பெனியோ தான் நம்ம அப்ரோச் பண்ணி வாங்கணும். ஓகேங்களா? ஸோ நம்ம வந்து டேரெக்டாக ஒரு கம்பெனி அப்ரோச் பண்ண முடியுமான்னு கேட்டோம் அப்படின்னா டேரெக்டாக கம்பெனி அப்ரோச் பண்ண முடியாது. நம்ம வந்து நம்ம ஏரியாவில் இருக்கக்கூடிய டிஸ்ட்ரிபியூட்டரை மட்டும்தான் நம்மளால் அப்ரோச் பண்ண முடியும். ஓகேங்களா? ஈவன் வந்து நம்ம போய் கம்பெனியில் போய் என்ன தான் பேசி நம்ம வந்து பல்காக டீல் பண்ணாலும் அவங்க வந்து த்ரூ டிஸ்ட்ரிபியூட்டர் வழியாக தான் நமக்கு வந்து ப்ராடக்ட்டை சப்ளை பண்ணுவாங்க.
ஸோ நம்ம கடைக்கு வரக்கூடிய ப்ராடக்ட் எங்கேருந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மேனுஃபேக்சரர் யூனிட் எங்கேயாவது இருக்கும். அந்த மேனுஃபேக்சரர் யூனிட்லேருந்து ஒரு குடோன், அவங்க அந்த கம்பெனியோட குடோனுக்கு வரும். ஃபார் எக்ஸாம்பிள் Britannia எடுத்துக்கோங்களேன். ஒரு மேனுஃபேக்சர் பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா பெங்களூரில் இருக்குது அப்படின்னா பெங்களூர்லேருந்து அதுக்குன்னு தனியாக ஒரு குடோன் வச்சுருப்பாங்க. மேனுஃபேக்சரர் ஒரு பிளான்ட் இருக்கும், அதுக்கு ஸ்டோர் பண்ணுறதுக்குன்னு ஒரு தனி குடோன் இருக்கும். ஸோ அந்த குடோனில் ப்ராடக்ட் வந்துடும். ஸோ அந்த குடோனில் ப்ராடக்ட் வந்ததுக்கப்புறமேட்டு அங்கேருந்து சென்னைக்கு டிஸ்ட்ரிபியூட் ஆகும். சென்னைக்கு வந்துட்டு சென்னையிலேருந்து அந்தந்த லொக்கேஷனில் எங்கெங்கெல்லாம் வந்து டிஸ்ட்ரிபியூட்டர் இருக்காங்களோ அந்த லொக்கேஷனுக்கு டிஸ்ட்ரிபியூட் ஆகிட்டு டிஸ்ட்ரிபியூட்டர்லேருந்து கடைக்கு வரும். ஓகேங்களா? டிஸ்ட்ரிபியூட்டர்லேருந்து கடைக்கு வரும். கடைக்கு வந்ததுக்கப்புறமேட்டு நம்ம கஸ்டமருக்கு போவோம். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி ஒரு பெரிய ப்ராசஸ் இது. ஸோ இந்த ப்ராசஸ்லாம் யார் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா டாப் MNC companies தான் பண்ணுறாங்க. ஸோ இதில் வந்து பெரிய லெவலில் இன்வால்வ் ஆகிருக்க கம்பெனிஸ்லாம் யார் யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா, அதாவது எஃப்எம்சிஜின்னு சொல்லுவாங்க, ஃபாஸ்ட் மூவிங் கன்சியூமர் குட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய வந்து டாப் 5 கம்பெனிஸ். அதாவது ஒட்டுமொத்த கிராசரி மளிகை கடைக்கு தேவைப்படக்கூடிய பொருட்களை எந்தெந்த கம்பெனிஸ்லாம் கையில் வச்சுருக்காங்கன்னு பார்த்தோம் அப்படின்னா ஃபஸ்ட் இடத்துல வந்து ITC இருக்குது. ஸோ ITC பார்த்திங்க அப்படின்னா மோஸ்ட்லி எல்லா ப்ராடக்ட்டுமே அவங்கள்ட்ட இருக்குது. அவங்கள்ட்ட இல்லாத ப்ராடக்ட் அப்படின்றது எதுவுமே கிடையாது. அதுக்கப்புறமேட்டு பார்த்திங்கன்னா Hindustan Unilever. ஹிந்துஸ்தானில் பார்த்திங்க அப்படின்னா சோப் ஐட்டமு, ஷாம்பு, அதுக்கப்புறம் அந்த மாதிரி ஒரு ஐட்டத்தை வந்து அவங்க டேக் ஓவர் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா Nestle பார்த்திங்க அப்படின்னா மஞ்சு, அதுக்கப்புறமேட்டு நூடுல்ஸ், மேகி, இந்த மாதிரி ஐட்டத்தெல்லாம் அவங்க வந்து டேக் ஓவர் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறமேட்டு பார்த்திங்கன்னா கோத்ரேஜ், அவங்களுக்குன்னு ஒரு சில ப்ராடக்ட் நிறைய வச்சுருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா கேட்பரிஸ், மோஸ்ட்லி சாக்லேட் ஐட்டம்ஸ் எல்லாத்தையுமே வந்து அவங்க கவர் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த கம்பெனிஸ் பார்த்திங்க அப்படின்னா டோட்டலாக ஒரு மளிகை கடையில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த ப்ராடக்ட்டுமே இந்த ஒரு 5 மேக்ஸிமம் போனால் ஒரு 10 கம்பெனி, ஒரு லோக்கல் கம்பெனி எல்லாமே சேர்த்திங்க அப்படின்னா ஒரு 10 கம்பெனிஸ் தான் ஒட்டுமொத்த க்ராசரி ஐட்டத்தையுமே கண்ட்ரோல் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இதை தாண்டி பார்த்திங்க அப்படின்னா லோக்கலில் வந்து அங்கங்கே மேனுஃபேக்சர் பண்ணிவிட்டு ஒரு லோக்கல் பிராண்ட்ஸ்லாம் வருது. பட் ஆனால் மோஸ்ட்லி மக்கள் ப்ரிஃபரன்ஸ் எதில் இருக்குன்னு பார்த்திங்க அப்படின்னா ஒரு பிராண்டடான ஐட்டம் தான் இருக்கும். ஸோ இப்போ இந்த பிராண்டடான ஐட்டம் வந்து நம்ம வந்து கம்பெனியில் ஏஜென்சி, அதாவது டிஸ்ட்ரிபியூட்டர் மூலமாக வாங்குறது பெஸ்ட்டாக, இல்லை அப்படின்னா நம்ம வந்து போயிட்டு போயிட்டு ஹோல்சேல் கடையில் வந்து ஒரு 10 சோப்பு வாங்குறதா இருக்கட்டும், இல்லை ஒரு 20 சோப்பாக இருக்கட்டும், ஹோல்சேல் கடையில் வாங்குறது பெஸ்ட்டாக அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு கம்பெனிலேருந்து நீங்கள் டேரெக்டாக பர்ச்சேஸ் பண்ணுறது, அதாவது ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர்லேருந்து நீங்கள் டேரெக்டாக பர்ச்சேஸ் பண்ணுறது தான் உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னு கேட்டோம் அப்படின்னா ஒரு ப்ராடக்ட் வாங்குகிறோம் அப்படின்னா எல்லா ப்ராடக்ட்டும் நம்மளால் சேல் பண்ண முடியாது. ஒரு கேஸ் பார்த்திங்க அப்படின்னா ஒரு மேகி வந்து நீங்கள் ஒரு பெட்டி எடுக்கிறீங்க, ஒரு 10 ஒரு 20 பொருள் வாங்குற இடத்துல, 20 மேகி பாக்கெட் விற்கிற இடத்துல நீங்கள் வந்து ஒரு பெட்டி மேகி எடுக்கிறீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 60 பாக்கெட் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒன் கேஸ் வந்து உங்களால் அதை வந்து சேல் பண்ண முடியல.
ஒரு 6 மந்த்தோட வேலிடிட்டி இருக்குது அப்படின்னா உங்களால் செல் பண்ண முடியல அப்படின்னா நீங்கள் வந்து கம்பெனியில் டிஸ்ட்ரிபியூட்டர், அந்த கம்பெனிலேருந்து வர டிஸ்ட்ரிபியூட்டர்கிட்ட நீங்கள் அதை ரிட்டன் கொடுக்கலாம். ஸோ அந்த ஆப்ஷன் நமக்கு இருக்குது. அதுக்கப்புறமேட்டு பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு கம்பெனியில், அதாவது டிஸ்ட்ரிபியூட்டர்லேருந்து வர ப்ராடக்ட்டு எப்போவுமே வந்து நல்ல குவாலிட்டியான பொருளாக தான் இருக்கும். இன்கேஸ் உங்களுக்கு டேமேஜ் இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து அதை மாற்றிக்கலாம். ஸோ அந்த ஆப்ஷன் உங்களுக்கு உண்டு. எக்ஸ்பைரி ஆன பொருளுக்கும் வந்து ரீப்ளேஸ்மெண்ட் உண்டு. சரிங்களா? ஒரு பர்டிகுலர் டைமுக்குள்ளே நம்ம மாற்றிக்கணும். ஸோ இப்போது இதை வந்து நம்ம வெளியில் ஏன் வாங்கக்கூடாது அப்படின்னு நான் சொல்கிறேன் அப்படின்னா, மோஸ்ட்லி பார்த்திங்க அப்படின்னா எல்லா கம்பெனிஸுமே ஒரு பர்டிகுலர் டூரேஷனுக்கு அப்புறம் வந்து அந்த எந்த ஒரு ப்ராடக்டாக இருந்தாலும் அந்த ப்ராடக்ட்டோட லேபிளை மாற்றுவாங்க. ஏன்னு கேட்டோம் அப்படின்னா மார்க்கெட்டில் அந்த லேபிளில் வச்சு வேறு ஒரு ப்ராடக்ட், அதாவது டூப்ளிகேட் ப்ராடக்ட் ரெடி பண்ணி நிறைய பேர் அதை வந்து ரொட்டேஷனில் விட்டுருவாங்க. அதாவது என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ஒரு Britannia பிஸ்கட் இருக்குது அப்படின்னா அந்த Britannia பிஸ்கட்டோட லேபிளையே ரெடி பண்ணி உள்ளே இருக்கிற பிஸ்கட் வந்து ஒரு மட்டமான குவாலிட்டியில் பிஸ்கட் ரெடி பண்ணி அவங்க வந்து அதை டிஸ்ட்ரிபியூட் பண்ணி வச்சுருவாங்க. ஸோ இது வந்து லோக்கல் மார்க்கெட்டில் அங்கங்கே கிடைக்கும். ஸோ அந்த மாதிரியான பொருளை வந்து நம்ம வாங்கி விற்றோம் அப்படின்னா அந்த ப்ராடக்ட் வந்து குவாலிட்டியாக இருக்காது. கஸ்டமர் வாங்கி அதை பிரிக்கும் போதே பார்த்திங்கன்னா ஒரு சில நேரத்தில் பிஸ்கட் நமத்து போன மாதிரி இருக்கும், ஒரு சில நேரத்தில் டேஸ்ட்டே இல்லாமல் இருக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் நான் பார்த்துருக்கோம். ஸோ அந்த மாதிரி ப்ராடக்ட்லாம் பார்த்திங்க அப்படின்னா நம்ம வெளியில் வாங்குறது, லோக்கல் மார்க்கெட்டில் வாங்குறது, இந்த மாதிரி வாங்குறப்ப மட்டும்தான் அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வந்திருக்கு. மற்றபடி கம்பெனிலேருந்து நம்ம பொருள் எடுக்கும்போது அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் எதுவும் வந்ததில்லை. சன்கேஸ் வந்துச்சு அப்படின்னா நம்ம எடுத்து வச்சு அதை நம்ம ரிட்டர்ன் கொடுத்துக்கலாம். ஸோ எல்லா கம்பெனிலையுமே ரிட்டர்ன் எடுக்கிற ஆப்ஷன் இருக்குது. ஸோ நீங்கள் ஒரு கடை ஆரம்பிக்க போகிறீங்க அப்படின்னா விவசாயம் சம்மந்தப்பட்ட பொருட்களை நீங்கள் வெளியில் வாங்கலாம். பட் இந்த மாதிரி ஒரு பேக்கெட்டான ஐட்டம்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர்லேருந்து வாங்குறது பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்றது நான் நினைக்கிறேன். ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் டிஸ்ட்ரிபியூட்டர்கிட்டேருந்து வாங்கும்போது உங்களுக்கு அவங்க வந்து கிரெடிட்டும் கொடுப்பாங்க. அதாவது நீங்கள் வந்து பொருளை வாங்கி வச்சு விற்க விற்க நீங்கள் வந்து பைசா செட்டில்மெண்ட் பண்ணலாம். ஸோ அந்த ஒரு ஃப்ளெக்சிபிலிட்டி வந்து டிஸ்ட்ரிபியூட்டர்கிட்ட இருக்குது. நம்ம வந்து வெளியில் வாங்குகிறோம் அப்படின்னா நம்ம முதல்ல நம்மளோட அமௌண்ட்டை போட்டு வாங்குற மாதிரி இருக்கும். பட் ஆனால் டிஸ்ட்ரிபியூட்டர் வாங்கும்போது பேமெண்ட் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வர வச்சுக்கலாம், சேலாக சேலாக. ஸோ அது ஒரு ஆப்ஷனை வந்து நமக்கு ஒரு அட்வான்டேஜ் தான். ஓகேங்களா? ஸோ இது இந்த வீடியோ சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கீழே கமெண்ட்ஸில் போடுங்க. நான் ஏதாவது ஒரு பாயிண்ட்ஸை மிஸ் பண்ணியிருந்தேன் அப்படின்னா அதையும் நீங்கள் கமெண்ட்டில் போடுங்க. ஸோ வீடியோ பார்க்குறவங்களுக்கு அது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாய், thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.